பணியாளர் வேலை செய்கிறாங்க ஐயா. அதுக்கப்புறமா இந்த தூய்மை பணியாளர் போனதுனால தான் நான் இஎஸ்சி எனக்கு இது பண்ணான். இல்லைன்னா நான் பண்ணியிருக்க மாட்டேன். எனக்கு தெரியாது. அவள் தான் இட்டுன்னு நான் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி நான் சாக வேண்டியது. அப்புறமா இன்சூரன்ஸ் மூலிமா கிளியர் பண்ணி கேகே நகரை போய் பார்க்கலாம் ஒரு வாட்டி சொல்லு அப்படின்னோடனே பண்ணாங்க. ட்ரீட்மெண்ட் பண்ணதுனால கொஞ்சம் நல்லா இதுவாக ஊசி போட அந்த இதுவெலாம் போடவும் நல்லா இருந்தது. 18 19 18 எடுத்தேன் ஐயா. 18 என் பையன் பிறந்த நாள். அப்போ என் ஃப்ரெண்டோட அவங்க அண்ணன் வந்து உட்கார வச்சு பிடிச்சாரு. 2018 தான் எடுத்தேன் ஐயா. சம்பாதிச்சதுலாம் இல்லையா. இந்த வீடு கூட நாங்கள் வாங்கும்போது லோன் போட்டு தான் வாங்கினோம்.
காலையில வேலைக்கு போகும்போது உங்கள்ட்ட பேசிட்டு போனாங்களா இன்னைக்கு? இல்லை கடைசியா நைட்டு என்ன பேசுனாங்க கடைசியா?
என்கிட்ட பேசலை ஐயா, என்கிட்ட பேசவே இல்லை.
நைட்டு கடைசியா என்ன பேசுனாங்க? நைட்டு கடைசியா எப்போதான் பேசுனாங்க?
நைட்டுலாம் எதுவும் என்கிட்ட பேசலை ஐயா.
என்ன?
கடைசியாக பேசுனது ஒரு 4 நாளுக்கு முன்னாடி பேசுனாங்க.
இப்போதான்.
அப்போ தான் அந்த போட்டாலும் சரி, அவள் சாப்பாடு ஊட்டாமல் இருக்க மாட்டாள். எங்களுக்கு ஊட்டாமல் இருக்க இன்னியுமே சரி, இப்போ கூட என் பசங்களுக்கு கூட ஊட்ட மாட்டா. இன்னி வரைக்கும் எல்லாருக்குமே தெரியும், எனக்கு தான் ஊட்டுவா சாப்பாடு. இன்னி வரைக்கும் அவள் கையில் தான் சார் லாஸ்ட்டாக சாப்பிட்டேன் சார். லாஸ்ட்டாக ஊருக்கு போகும்போது நான் என்கிட்ட நான் தான் எடுத்துன்னு போய் பஸ் ஸ்டாப்லேயே விட்டேன். அந்த பணியாளர் இருக்கிறவங்களுக்கு எப்பயுமே நீங்கள் ஜாக்கிரதையாக போகணும், ஜாக்கிரதையாக வரணும். என்ன தண்ணியாக இருந்தாலும் சரி, இதுவாக இருந்தாலும் சரி, எங்கே அந்த இடத்துல தண்ணி இருந்தால் அந்த இடத்துல போகாதீங்க. கரண்ட் இருக்கா, மரம் இருக்கா, இதெல்லாம் பாருங்க. நான் என் ஒய்ஃபுக்கிட்டே சொல்லிக்கிறேன் நான், இதுமாரி மழை வரும்போது ஜாக்கிரதையாக பாரு, மேலே பாரு, கரண்ட்டு போதா, ஒயிறு போதா, இதெல்லாம் உஷாராயிரு. எவ்வளோ வாட்டி நான் சொல்லிக்கிறேன் என் ஒய்ஃபுக்கிட்ட. இதெல்லாம் எனக்கு தெரியும். ஏன்னா நம்ம வெளியே போகிறோம், பெயிண்ட் வேலைக்கு போகிறோம், இதெல்லாம் பார்க்குறோம். இன்னும் எவ்வளோ சொல்லிக்கிறேன். ஆனால் சொல்லி ஆனால் எதிர்ச்சியாக இந்தமாரி ஆகும்னு நான் நினச்சி பார்க்கல. என் வீட்டில் இந்தமாதிரி நினச்சி பார்க்க முடியல. அதனால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீங்கள் தூய்மை பணியாளர் வேலை செய்கிறவங்களுக்கு எங்கள் அக்கா தம்பிச்சி அண்ணா அண்ணி எல்லோரும் சரி, அண்ணா அண்ணன் தம்பி யாராக இருந்தாலும் சரி, உங்களோட என்னோடய கோரிக்கைன்னா பத்திரமா போய்ட்டு பத்திரமா வீட்டுக்கு வந்தால் எனக்கு அதுவே போதும்.